இந்த வருடம் ajith நடிப்பில் அடுத்தடுத்து 2 படங்களை வெளியாகிவிட்டது. இதையடுத்து ajith தற்பொழுது கார் ரேஸில் கவனம் செலுத்தி வருகிறார். ஆனாலும் அடுத்த பட அறிவிப்பை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் ரசிகர்கள். அந்த சஸ்பென்ஸ் கிட்டத்தட்ட உடைந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே செய்திகள் வெளிவந்தது போல் இப்படத்தையும் ஆதிக் தான் இயக்க இருக்கிறார். இது உறுதியான தகவலாக இருக்கிறது. ஆனால் தயாரிப்பாளர் யாராக இருக்கும் என்ற கேள்வி அனைவருக்கும் இருக்கிறது. அந்த ரகசியமும் தற்பொழுது வெளிவந்துள்ளது. அதன்படி isariganesh தான் அஜித்தின் அடுத்த படத்தை தயாரிக்க இருக்கிறார். கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. அட்வான்ஸ் கொடுப்பதற்கு நல்ல நாள் பார்த்து வருகிறார்களாம். இந்த சென்டிமெண்ட் அஜித்துக்கு மட்டுமல்ல, வேர்ல்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஐசரி கணேஷுக்கும் உண்டு. அதனால் நல்ல நாளில் அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டு அறிவிப்பும் வெளிவரும் என்கின்றனர். அது மட்டுமின்றி எப்பொழுது ஷூட்டிங், ரிலீஸ் எப்பொழுது என்பது வரை உறுதியாகிவிட்டது. அதன்படி நவம்பரில் தொடங்கி பிப்ரவரி வரை ajith கால்ஷீட் கொடுத்திருக்கிறாராம். ஏனென்றால் மார்ச் மாதத்தில் அவருக்கு முக்கியமான ரேஸ் இருக்கிறது. அதற்குள் அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை முடித்துவிட திட்டமிட்டு இருக்கிறார்கள். அதன் பிறகு மற்ற நடிகர்களின் காட்சிகள் எடுக்கப்படும். மேலும் இப்படத்தில் ஹீரோயினாக KGF பட நடிகை srinidhishetty நடிக்கிறார். அடுத்த வருட மே அல்லது ஜூன் மாதம் படம் வெளியாக இருக்கிறது. இப்படியாக நடிப்பு, ரேஸ் என இரண்டையும் பேலன்ஸ் செய்து வருகிறார் நடிகர் ajith.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.